Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தல வரலாறு இருக்கும், ஒரு அதிசயமான விஷயம்லாம் நடக்கும். அப்படி நான் இன்றைக்கி இந்த வீடியோ சொல்ல போகிறேன் என்னன்னா, சூரிய பகவானை தன்னோட ஒளிக்கதிரால் ஈசனை பூஜிக்கும் 18 சிவதலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளில் அந்த sivan கோயிலில் இருக்க மூலவர் சிலைக்கு டைரெக்டாக வந்து சூரிய ஒளி படுற மாதிரி அதிசயம் நடக்கிற அந்த 18 சிவதலத்தை பற்றி தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் அமைந்த பல சிவதலங்களில் வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் சூரிய பகவான் வந்து தன் ஒளிக்கதிரால் ஈசனை வந்து வழிபடுவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சூரிய ஒளி மூலஸ்தான சிவலிங்க மூர்த்தியை மேல் விழுவதே சூரிய பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அதிசயம் நடக்கிற அந்த திருத்தலங்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். முதல் திருத்தலமாக வந்து பூவிருந்தவல்லி, அதாவது பூந்தமல்லி நம்ம சொல்லுவோம். அங்கே அமைந்துள்ள தையல்நாயகி சமேத வைத்தீஸ்வரர் கோயிலில் மாசி மாதம் 21 முதல் 25 முடிய 5 தினங்கள் நடைபெறும் சூரிய பூஜையின் போது கதிரவன் தன் கதிர்களை வீசி சூரிய பூஜை செய்கிறார் அப்படின்னு ஒரு ஐதீகம் அங்கே இருக்குது. இதுக்கப்புறம் புதுச்சேரி மாநிலத்திற்கு உட்பட்ட காரைக்கால் நகரின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள திருத்தௌளிச்சேரி பார்வதீஸ்வரர் கோயிலில் கோயில் பத்து எனவும் அழைக்கப்படும் தலம் பங்குனி 13 முதல் 22 முடிய 10 நாட்கள் வந்து மாலையில் சூரியன் ஒளிக்கதிர்கள் மூலவர் மீது படியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சென்னையில் வேளச்சேரி விஜயநகரில் அருள்மிகு தண்டீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் தை மாதம் முதல் தேதி சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. வட சென்னையில் இருக்க வியாசர்பாடியில் ரவீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மூலவர் ரவீஸ்வரர் மரகதாம்பாளுடன் அருள்பாலிக்கிறாரு. சிவனுக்கு எதிரே உள்ள சுவரில் சிவலிங்கம் போன்ற அமைப்பில் துளை அமைச்சிருக்காங்க. தினமும் காலையில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் சிவலிங்க வடிவ துளையின் வழியே சுவாமியின் மீது வந்து விழும். இத்தலத்தில் தினமும் சூரிய பகவானே தன் ஒளிக்கதிர்களை வீசி சிவனுக்கு முதல் பூஜை செய்வார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்த சின்ன வெண்மணி என்ற ஊரில் அமைந்துள்ள பீமேஸ்வரர் கோயில். இந்த தலத்தில் மூலவர் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளார். 6 மாதங்களுக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன் 2 நாளும் பின் 2 நாளும், பங்குனி உத்தரத்திற்கு முன் 2 நாளும் பின் 2 நாளும் காலை 6 மணியிலிருந்து 6:40 மணி வரையும் சூரியன் ஒளி நேராக மூலவர் மீது படும் வகையில் வந்து கோயில் அமைச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பனையபுரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சத்யாம்பிகை சமேத ஸ்ரீ பனங்காட்டீஸ்வரர் திருக்கோயில். ஆண்டுதோறும் சித்திரை திங்கள் முதல் 7 நாட்களில் ஒவ்வொரு நாள் காலையிலும் சூரிய கதிர் வந்து முதல்ல சுவாமி மீது பின்பு அம்பிகை மீதும் வந்து விழுற மாதிரி வந்து கோயில் அமைச்சிருக்காங்க. தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்தநாடு வட்டத்தில் அமைந்த பரிதியப்பர் கோயில் என்ற ஊரில் அமைந்துள்ளதில் அருள்மிகு பாஸ்கரேஸ்வரர் திருக்கோயில். இந்த லிங்கத்திற்கு சூரிய பகவான் ஆண்டுதோறும் பங்குனி 18, 19, 20ஆம் தேதிகளில் தன் கதிர்களை வீசி சூரிய பூஜை செய்வா அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கண்டியூரில் அமைந்துள்ள அருள்மிகு பிரம்ம சிரகண்டீஸ்வரர் கோயிலில் மாசியில் 13, 14, 15 நாட்களில் மாலை 5:45 மணி முதல் 6:10 வரை சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழும் மாதிரி கட்டியிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை வட்டத்தில் மயிலாடுதுறைக்கு வடமேற்கு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்னூர் என்ற இடத்துல உள்ள ஆபத் சகேஸ்வரர் ஆலயம். இத்தலத்தில் சூரிய பகவான் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 26 முதல் 30ஆம் தேதி வரை வந்து இந்த நாட்களுக்கு வந்துட்டு
Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து சிவராத்திரினா தெரியும்.
இங்கே வந்துட்டு ஒளிக்கதிரால் வந்து இங்கே பூஜை பண்ணுறாரு.
அந்த ஒரு ராத்திரி வந்து நம்ம தூங்காமல் sivan ஐ வந்து பூஜித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கும்பகோணத்துக்கு அருகில் அமைந்த திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஊருக்கு இங்கே
நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி எப்படிலாம் சிவராத்திரியை வந்து பிரார்த்தனை பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம்.
ஸ்ரீ பெரியநாயகி சமேத நாகேஸ்வரர் சுவாமி கோயில் இருக்குது. இந்த தலத்தில் சித்திரை மாதம் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் சூரிய கிரகணங்கள் மூலவரின் மீதே நேரடியாக விழுவதை நம்ம பார்க்கலாம்.
அதாவது மொதல் ராசி மேச ராசிக்காரர்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு வெல்லம் கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு படைத்து சிவபஞ்சாசரம் மந்திரத்தை வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கும்.
நாமக்கல் மாவட்டத்தில் மேட்டுப்பட்டியில் சிவகாமி அம்மாள் சமேத அருள்மிகு சிதம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் 3 நாட்களில் சூரிய வழிபாடு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது.
ரிஷப ராசிக்காரர்கள் வந்து தயிரை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு எந்த ராசிக்காரர்கள் எப்பொருளால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்தில் அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி கோயிலுக்கு இந்த தலத்தில் பங்குனியில் 9, 10, 11 அந்த தேதியில் வந்து 3 தேதிகள்லேயும் வந்து சூரிய கதிர் வந்து விழுற மாதிரி வந்து இங்கே கோயில் வந்து கட்டியிருக்காங்க.
மிதுன ராசிக்காரர்கள் வந்து கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். கடக ராசிக்காரர்கள் வந்து சர்க்கரை சேர்ந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும்.
சேலத்தில் மேச்சேரியில் அமைந்த பசுபதீஸ்வரர் கோயிலில் சிவலிங்கத்தின் மீது மாசி மாதம் இங்கே சூரிய பகவான் அவரோட ஒளிக்கதிரை வந்து இங்கே வீசி பூஜிக்கிறாரு.
சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் வந்து வெறும் பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏத்தாப்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்க சாம்பமூர்த்தீஸ்வரர் கோயில் வந்து அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சூரிய பகவான் ஐப்பசி மாதம் 9 முதல் 15ஆம் தேதி வரை வந்து சூரிய கதிர் விழுற மாதிரி வச்சுருக்காங்க.
துலாம் ராசிக்காரர்களை வந்து பசுமாட்டு பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சராட்ச மந்திரத்தை படித்தால் இன்னல்கள் வந்து நீங்கும்.
திருவாரூர் மாவட்டத்தில் திருநெல்லிக்கா என்ற ஊரில் அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி சமேத ஸ்ரீ நெல்லிவனநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது.
மகரம் ராசிக்காரர்கள் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து வில்வ பழத்தை படைத்து வழிபட வேண்டும்.
மேற்கு திசை நோக்கி தலத்தில் மாசி 18 முதல் 24 வரை ஒரு வார காலத்திற்கு மாலை வேளையில் சூரிய ஒளிக்கதிர் வந்து இங்குள்ள மூலவர் மேலே வந்து படுது.
கும்ப ராசிக்காரர்கள் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும்.
திருச்சி மாவட்டம் திருப்பட்டூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மபூஷர் கோயிலில் திருத்தலத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இங்கே சூரிய கதிர் வந்து இந்த கோயில் மீது விழுவுது.
இந்த 12 ராசிக்காரர்களும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப இந்த மாதிரி
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முத்தீஸ்வரர் கோயில்லையும் இந்த சூரிய கதிர்கள் உள்ளது.
சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகம் செய்தால் பலன்கள் கிட்டும் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்பாடி தபஸ்கிரதாம்பாள் சமேத சோமநாதேஸ்வரர் கோயில்லையும் இந்த சூரிய கதிர் வந்து விழுகிற மாதிரி இந்த கோயிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க.
மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தெரிவிங்க.
மறக்காமல் இந்த கோயிலெல்லாம் போய் பூஜிச்சுட்டு வாங்க.
Okay friends, thank you.
மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.